ஏர்ஃபோர்ஸ்ல நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த காஷ்மீர்ல ஒரு பயங்கரமான தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கு. பயங்கரமான தீவிரவாதிகள் கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் வந்துட்டு சுட்டு கொன்றிருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை எப்படி வந்து ராணுவ வீரர்கள் வந்து கையாளுவாங்க சார்?
ஆஹ் முதல் விஷயம் என்ன, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ராணுவத்திற்கு என்னதான் நீங்க இடம் கொடுத்து அவங்களை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்க போறது வந்து மத்திய அரசும் அரசாங்கம் மட்டும்தான்.
ம்.
எங்களுக்கு வந்து அவங்க சொல்றதை செய்யறது தான் எங்களோட ரூல். ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஸ்பெசிபிக்கா அவங்க வந்து எந்த மதத்தை சார்ந்தவங்கன்னு கேட்டுட்டு இந்துக்கள் அப்படின்னா அவங்களோட உடைகளை ஆஹ் அவிழ்த்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு ஷூட் பண்ணி கொன்னு இருக்காங்க. இது வந்து ரொம்ப மனித அபிமானத்துக்கு அப்சல்யூட்லி அகெயின்ஸ்ட், ஹியூமன் ரைட்ஸ்க்கு அகெயின்ஸ்ட். அண்ட் அதுவும் இல்லாம இது வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்கும் அப்படிங்கறதான் எல்லாரோட அபிப்பிராயமும். ஸோ இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்பர் ஒன். அண்ட் இனிமேலும் நம்ம தாமதிக்காமல் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை வந்து முதல்ல பாரதத்து அங்கமாக ஃபர்ஸ்ட் அதை டேக் ஓவர் பண்ணணும். அங்க இருக்கிற பாகிஸ்தானிஸ் எல்லாரையுமே, அங்க ஆக்குபை பண்ணியிருக்கிறவங்க எல்லாரையுமே முதல்ல அங்கிருந்து அகற்றி, அவங்க அங்கிருந்து அவங்க பாகிஸ்தான்ல இருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பிச்சுட்டு அந்த இடத்த மட்டும் நம்ம கிளீன் பண்ணி we have to completely take over that place. ஏன்னா இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கிறது it is coming through Pakistan occupied காஷ்மீருங்கிறது நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருந்தும் நம்ம ஏன் தாமதிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு புரியல.
இல்ல பெரிய திட்டம் எதுவும் மத்திய அரசு வந்துட்டு வகுத்து வந்துட்டு இருக்காங்களா சார்? நாங்க வந்து எங்களோட பதிலடி பயங்கரமா இருக்கும்னு வந்துட்டு தினந்தோறும் பாத்தீங்கன்னா பார்க்க முடிகிறது. இது எப்படி சார் இருக்கும்?
பலத்த அடியா இருக்கணும் அப்படிங்கிறத விட இந்த அடிக்கு அப்புறமா அவங்க எழுந்திருக்க கூடாது.
ம்.
ஏன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப நாளா வந்து சாஃப்ட் கார்னர் வச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்க வேண்டாம் பண்ணக்கூடாது, நம்மளா போய் போ போற தொடங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
ஆனா இதனால வந்து பாதிக்கப்படுறது வந்து அதிக அளவுல நம் நாட்டுக்காரங்க தான். சாகிறதெல்லாம் இந்தியன்ஸ் சாகுறாங்க. இதுல மேற்கொண்டு இப்ப எல்லாம் ஹிந்துஸை தனிப்படுத்தி கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஹிந்துஸ்க்கு அகேன்ஸ்டா ஒரு ஆக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், ரொம்ப கிளியரா சொல்றது.
ம்.
ஸோ இதுல வந்து டெரரிசம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்படையான உண்மையாக இருந்தாலும் டெரரிசம் அகேன்ஸ்ட் ஹிந்துஸ் ஸ்பெசிபிக்லி அப்படிங்கறத வந்து இதுல ரொம்ப வெளி வெளிப்படையா தெளிவா பண்ணியிருக்காங்க அவங்க.
ம்.
ஏன்னா ஹிந்துஸை மட்டும் டார்கெட் பண்ணி ஹிந்துஸை தான் கொன்னு இருக்காங்க அவங்க. சோ இது இனிமேலும் நம்ம டாலரேட் பண்ணிக்கிட்டு ஹிந்து மெஜாரிட்டி கண்ட்ரின்னு சொல்லிக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. இனிமேலும் ஆக்ஷன் எடுக்காம இருந்தோம்னா அப்புறம் கவர்மெண்ட் மேலேயும் மரியாதை இருக்காது, யார் மேலேயும் வந்து நம்பிக்கை இருக்காது மக்களுக்கு. சோ அடிக்கிற அடி வந்து இனிமே பாகிஸ்தான் ஒரு இன்ஃபில்ட்ரேட்டை கூட உள்ள விடாம பயப்படணும். அதுக்கு எதான வழி பண்ணணும். That should be the final hit on them. இதுக்கு மேல எதுவுமே நடக்கக்கூடாது. So that is the thing.
Sir, இப்போ எல்லைகள்லாம் மூடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தூதரகமும் இங்கிருந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. போலீசாரும் பாத்தீங்கன்னா தங்களோட பாதுகாப்பை வந்துட்டு திரும்ப பெற்றிருக்காங்க. இது எந்த மாதிரியான சூழ்நிலையை கொண்டு போய் நிறுத்த போகுது சார் இன்னும் வரும் நாட்கள்ல?
ஆஹ் அதாவது இப்போ போர் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னு கேட்டா India is always எப்பவுமே நம்ம பாரதம் எப்படின்னா போரை வந்து அவங்க தரப்புல இருந்து தொடங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வச்சிருக்கிறவங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இனிமேலும் அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியில வந்து நம்ம கண்டினியூ பண்ணினோம்னா எந்த கண்ட்ரியும் நம்மளை மதிக்கிறதையே விட்டுருவாங்க. அண்ட் மக்கள் மதிக்க மாட்டாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது ஷுவர் ஆயிடும். ஆனா இதுக்கு மேலேயும் எடுக்கிற ஆக்ஷன் ஸ்ட்ராங்கா எடுக்கலைன்னா மக்கள் மேலேயும், அதாவது நம்ம கவர்மெண்ட் மேல இருக்கிற confidence completely it be damage. So அது நடக்காம இருக்கணும்னா அந்த கவர்மெண்ட் ஹேஸ் டு டேக் பயங்கரமான ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கிற ஆக்ஷன்ல பத்தி எரியணும் பாகிஸ்தான். அவனுக்கு இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு பயப்படணும். அஞ்சு அச்சம் வரணும் அவங்களுக்கு. அந்த அச்சமை வரவழைச்சாதான் இந்த மாதிரி திரும்பி நடக்காது அப்படிங்கிறத என்னோட அபிப்பிராயம்.
சார், இப்போ அங்க தாக்குதல் நடைபெற இடத்துல பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர்கள் வந்து இருந்திருந்தாங்க சார். அங்க வந்துட்டு பாதுகாப்பு படை வீரர்ன்றவங்க வந்துட்டு இல்லையா, இல்ல வந்துட்டு குறைபாடுகள் இருந்துச்சா? எதனால வந்துட்டு இந்த அட்டாக் வந்துட்டு ஈஸியா வந்துட்டு வழிவகுத்து முடிஞ்சுச்சு சார்?
அதாவது இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்டர்ஸ் ஆர் சீல்டு, ஓகேயா? பார்டர்ஸ்ல நம்மளோட ராணுவ வீரர்கள் எல்லா இடத்துலயுமே டிப்ளாய் ஆயிருக்காங்க. அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இவங்க இது வரைக்கும் அந்த ஏரியால பாத்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஏரியால வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது கிடையாது. நடந்தாலும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. இந்த இடத்துக்கு யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல போக மாட்டாங்க. பாத்தீங்கன்னா ஜம்மு, ஸ்ரீநகர், மெயின் சிட்டிஸ், இந்த மாதிரி ஏரியால தான் உங்களுக்கு வந்து இந்த டெரரிஸ்ட் அட்டாக் மிக மேக்சிமம் நடக்கும். இப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, டார்கெட்டை தூக்கி போய் எங்கேயோ ஓரத்துல பாவம் இவங்கெல்லாம் போறாங்க, நம்ம டூரிஸ்ட் எல்லாம் போற இடத்தமா பார்த்து செலக்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட இன்டென்ஷன்ஸ் வந்து சரியில்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து பொறுமையா இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதுதான் உண்மை. இந்த வாட்டி எடுக்கிற ஆக்ஷன் சும்மா நம்ம போயிட்டு முந்நூறு பேர் தான் செத்தாங்க, போன வாட்டி பம்பார்டிங் பண்ணாங்க, உள்ள போயிட்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இந்த வாட்டி முப்பதாயிரம் பேரான குறைஞ்சது சாவணும் அவங்க. அப்படி செத்தாதான் இவங்க பயம் வரும் அவங்களுக்கு, இல்லாட்டி பயம் வராது. இப்ப அடிக்கிறது கராச்சி, இஸ்லாமாபாத்ல போய் ஓடணும் பாம், அப்பதான் இவங்க அடங்குவாங்க.
சார், இப்போ பாகிஸ்தானோட ராணுவங்கள்லாம் சோதனைகள், ஏவுகணை சோதனைகள்லாம் வந்துட்டு தயார் பண்ணிட்டு இருக்க போல செய்திகள்லாம் பார்க்க முடியுது. அவங்க வந்து போருக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்களா? எதற்காக சார் இந்த மாதிரியான இப்ப திடீரென்று இந்த மாதிரி ஒரு சோதனை என்று நடைபெற்று வந்துட்டு இருக்காங்க?
போர் வந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ராணுவ வீரனா இருக்கிறதுனால நான் என்ன சொல்வேன்னா, சில விஷயங்களை வந்து போர்னாலதான் தீர்க்க முடியும்னா போர்னாலதான் தீர்க்கணும். இந்த விஷயத்தை வேற எதுனாலையும் தீர்க்க முடியாது. No more dialogues with Pakistan. இவங்க கிட்ட இனிமே பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இவங்களுக்கு யோகியதையும் கிடையாது. இதுக்கு மேல நம்மளுக்கு பொறுமையும் இருக்கக்கூடாது. இனிமே போர்னு ஒண்ணு வந்ததுன்னா ஒரேடியா முடிச்சுட்டு போயிடணும் அவங்கள. அவங்க கிட்ட வந்து படபலமும் கிடையாது, அறிவும் கிடையாது. அவனுக்கு காமிச்சுக்கிற ஏர்கிராப்ட் எல்லாம் இருக்கு, ஆனா ஊத்துறதுக்கு பெட்ரோலும் கிடையாது. இதுதான் பாகிஸ்தானோட நிலைமை. அவங்க கிட்ட இப்ப இருக்கிற ஃபண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா மூணு மாசம் ஆறு மாசம் இப்படிதான் நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப திடீர்னு அமெரிக்கால இருந்து இன்னும் கொஞ்சம் பணத்தை கொடுத்துருக்காங்க, அதனால ஓட்டிட்டு இருக்காங்க. கஞ்சி தண்ணிக்கே வழி இல்லாத ஊர் அது. அவங்களை இப்ப அடிச்சா இனிமே எந்திரிக்க மாட்டாங்க அவங்க. அவங்க கதை முடிஞ்சு போச்சு.
அதான் சொல்றது, இப்ப அடிச்சிடணும். அடிக்கிற அடியில பாகிஸ்தான்ல இருந்து இன்னொரு இந்த பக்கம் வரணுங்கிறத யோசனை பண்றதுக்கே வழி இருக்கக்கூடாது.
ஆ பாகிஸ்தான் ஒருவேளை போர்ன்றதை கையில எடுத்துச்சு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா எந்த நாடு வரும் சார்? இந்தியாவுக்கு ஆதரவாக எந்த நாடுகள் வந்து இருக்கக்கூடும் சார் அப்போ?
பாகிஸ்தானுக்கு ஆதரவே கிடையாது சார். நீங்க யார வேணா அரபு நாடையே பாருங்க, இவங்க ஒரு ஒரு வாட்டி பிச்சைக்கு போகும்போதும் ஒரு சல்லி காசு கூட கொடுக்கறது கிடையாது. அரபு நாடுகளே, அவங்க சொந்தக்காரங்களேன்னு சொல்றேன் நான், அரபு நாடுகளே பாகிஸ்தானை வந்து என்டர்டெயின் பண்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானி பாஸ்போர்ட் எந்த ஊர்லயும் மரியாதை கிடையாது. நீங்க பாகிஸ்தானி பாஸ்போர்ட்டை வச்சுன்னு எந்த சவுதி அரேப் அரப் கண்ட்ரிஸ் போனீங்கனாலும் உங்களுக்கு மரியாதை கிடையாது. அமெரிக்கா சத்தியமா கிட்டே வர மாட்டாங்க, கீழே விட்டு அழிஞ்சு போடான்னு தான் சொல்லுவான். ஏன்னு கேட்டா அமெரிக்காவும் இந்த பக்கம் சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இல்லை. ஜோ பைடன் இருந்த வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாப்ல, இப்போ Trump is not going to support அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர். இப்ப வேற எந்த கண்ட்ரி நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சைனா வரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வரமாட்டான். இப்ப அவனோட கண்டிஷன், எக்கனாமிக் கண்டிஷன் இருக்கிறதுல அவன் இந்த போர்ல எங்கேயான நடக்க போகுது தெரிஞ்சதுன்னா கூட சைலண்டா ஒதுங்கி போயிடுவானா தவிர தலையிட மாட்டான். எங்கேயான பின்னாடியில இருந்து சப்போர்ட் பண்ணா பண்ணலாமே தவிர அதுவும் டவுட்ஃபுல் தான். ஏன்னா அவங்களுக்கும் வந்து பாகிஸ்தானால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க வந்து நம்ம அவங்க என்ன சில்க் ரூட் மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணணும்னு பார்த்தாங்க. அதுலயும் இப்ப வந்து செக்மேட் வச்சாச்சு. சோ இனிமே அவங்களுக்கு அந்த கில்கிட் பாகிஸ்தான் கிட்ட வந்து நம்ம ஆளுங்க வந்து என்ன சொல்றது, இவங்க என்ன சொல் பலோச் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த road belt and road initiative complete ஆக போறது கிடையாது. சோ அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணி லாபம் கிடையாது இனிமே. அதனால அவங்களும் வரமாட்டாங்க, போட்ட காசே எடுக்க முடியாது அவங்களால. அதான் so we cannot expect any country to support Pakistan. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு டெரரிசம் வரவழைக்கணும்னா நீங்க வேணா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமே தவிர மத்தபடி பாகிஸ்தான் கிட்ட இருந்து இன்னி டேட்ல ஒண்ணுமே எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. இதுதான் வெளிப்படையான உண்மை.
சார், நீங்க களத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, பணியில இருக்கும்போது இந்த மாதிரியான தாக்குதல் எதுவும் பார்த்திருக்கீங்களா? அப்போ வந்துட்டு உங்களோட பதிலடி ரிவெஞ்ச் எப்படி சார் இருந்துச்சு தீவிரவாதிகளுக்கு?
அப்பெல்லாம் நடக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த காஷ்மீர், ஸ்ரீநகர் அந்த ஏரியால தான் நடக்கும். அப்பெல்லாம் வந்து இப்ப இந்த மாதிரி ஜாஸ்தியா கிடையாது, இன்ஃபில்ட்ரேஷன் இந்த அளவுக்கு கிடையாது. இது எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது எப்பன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாச்சு. அப்ப அப்ப எப்படி நடக்கும்னா திடீர்னு வந்து நம்ம ஜம்முல வந்து அந்த ஒரு பெரிய டவர் ஒண்ணு இருக்கு, அது பக்கத்துல வந்து பாம்பு போட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து திடீர்னு அட்டாக் பண்ணிட்டு கொண்டுட்டு போவாங்க. இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கும். இல்லைன்னா திடீர்னு பார்டர் சைட்ல இருந்து பாகிஸ்தான் சைட்ல இருந்து பிளைண்டா ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க தட தட தடன்னு. அப்போ என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்போ வந்து எல்லாரோட கையும் கட்டி வச்சிருந்தாங்க. அவங்க அங்கேருந்து ஒரு குண்டை சுடுறாங்கன்னா இங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் சொல்லும் நீ ஒண்ணுமே பண்ணாத பேசாம இருங்க. ஆனா இப்ப மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவன் ஒண்ணு சொல்றான்னா நூறு சுடு, அவன் ஒரு குண்டு சுட்டான்னா நீ நூறு குண்டு சுடு, அவன் அங்கேருந்து ஏஞ்சி ஓடி போயிடணும். You have free hand for that Modiji கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்ப அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா பார்டர்ல வந்து நம்ம ஆர்மி ஜவானோட ரெண்டு பேரை கழுத்தை வெட்டி தனியா எடுத்துன்னு போயிட்டு வெறும் பாடியை மட்டும் விட்டு போய் குத்தி அவங்க உடம்பு ஃபுல்லா ஒரு ரெண்டு இருநூறு முந்நூறு கத்தி குத்து இந்த மாதிரி எல்லாம் அநியாயம் பண்ணியிருக்காங்க. சோ இப்ப வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவ ஒரு குண்டு சுட்டனா நூறு குண்டு வரும். இப்ப அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதோ பெருசா நடக்க போறதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனா எண்ணிக்கைங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனா நான் மோடிஜி கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே, ஒரு ராணுவ வீரனா நாங்கெல்லாம் வரோம், எக்ஸ் சர்வீஸ் மேன் எல்லாம் வர்றதுக்கு படையோட வர்றதுக்கு தயாரா இருக்கும். எங்களுக்கு ஆர்ம்ஸ் கொடுங்க. உங்களுக்கு ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு இருக்கான்னா நாங்க அத்தனை பேரும் வரோம். பத்து லட்சமா பத்து மடங்கா பெருகும் அது ஆர்மி. நாங்க வரோம், நாங்க நிக்கிறோம், ஒரேடியா முடிச்சிடுவோம் கதையை. இனிமே திரும்பி இந்த நம்ம சரித்திரத்துல இந்த பேச்சே வரக்கூடாது. பாகிஸ்தான்னால இந்த பிரச்சனை வந்தது அந்த பிரச்சனை வந்தது பேச்சே இருக்கக்கூடாது. ஒரேடியா காலி பண்ணிடுவாங்கள, தலையே தூக்கக்கூடாது அவங்க. That should be the final attack on them. ஒரே அடியா காலி பண்ணி.
ராணுவ வீரர்கள் அங்க காஷ்மீர் அண்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எப்படி வந்துட்டு ஒரு அசம்பாவிதத்தை வந்துட்டு கையில் எடுப்பாங்க? ஏன்னா இங்க இருக்கவங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல வந்துட்டு ராணுவ வீரர்கள் மீது தான் குறைய வந்து சொல்றாங்க சார். அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் எப்படி வந்துட்டு அவங்க பணியில இருப்பாங்க சார்?
சார் எல்லாருக்கும் there is standard operating procedure sir. சும்மா நீங்க போயிட்டு துப்பாக்கி எடுத்து டபடபன்னு யாரையும் சுட முடியாது. ஓகேயா? அதுக்குன்னு ஒரு ஆள் கமாண்ட்ல இருப்பாரு. அந்த கமாண்ட்ல இருக்கிறவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு வரும். நம்ம என்ன சொல்றாங்கன்னா அதை செய்யணும். இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். இதை மாற்ற முடியாது. இது முன்னாடி வந்து கொஞ்சம் தாமதமா இருந்தது. ஏன்னா அங்க இருந்து நம்ம வந்து சென்டருக்கு சொல்றோம். சென்டர்ல சொன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் அதை யோஜனை பண்ணோம். அது நாலு பேர்கிட்ட உட்காந்து வெட்டி டிஸ்கஷன் பண்ணுவானுங்க. அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம ஏதோ டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பரவாயில்ல நம்ம ஒண்ணும் பண்ண வேண்டாம்னு சொல்றதுக்கு தான் நம்ம வந்து அங்கேருந்து மெசேஜ் அனுப்புவோம். ஆனா இப்போ அப்படி கிடையாது. ஒரு குண்டு அடிச்சானா திரும்பி அடி, கவலையப்படாத, I am there by the side of you அப்படின்னு சப்போர்ட் கொடுத்திருக்காரு மோடிஜி. இதுல டவுட் கிடையாது. ஆனா இந்த வாட்டி அடிக்கிற அடியில அவனுங்க எந்திரிக்க கூடாது. அந்த பாலாகோட் ஸ்ட்ரைக் அப்புறம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க மாதிரி அந்த மாதிரி நூறு மடங்கு எடுக்கணும் அடி. பல விஷயங்கள் அதுல வெளியில வரல, சொல்லப்படல. ஆனா செத்தது குறைஞ்சது முன்னூத்தி ஐம்பதுல நானூறு பேர் செத்துருக்காங்க. எல்லாருமே வந்து India மேல டெரரிஸ்ட் அட்டாக் பண்றதுக்காக ட்ரைனிங் சென்டர் அது. அந்த ட்ரைனிங் சென்டர்ல இஸ்ரேலால கொடுக்கப்பட்ட ஒரு பாம் தொலைச்சிக்கிட்டு அத்தனை நாலு மாடி கட்டடத்துல அடி மாடி வரைக்கும் போய் கீழே போயிட்டு அங்கேருந்து பிளாஸ்ட் ஆகி இருந்த முன்னூத்தி ஐம்பது நானூறு பேரும் ஒரே அடியில காலி. அந்த மாதிரி பத்து இடத்துல அடிக்கணும், இல்ல நூறு இடத்துல அடிக்கணும். எவனுமே டெரரிசம்க்கு வரக்கூடாது, பயப்படணும். ஐயோ எல்லாம் பீஸ் பீஸ் ஆகிடுறாங்கடா வேண்டாம் அப்படின்னு பயம் வரணும். அந்த பயத்தை உருவாக்கணும். இன்னும் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் பாத்தீங்கன்னா முஸ்லீம் முஸ்லீம் தான் இருக்காங்க. பாகிஸ்தான் வந்துட்டு முஸ்லிம் காஷ்மீர் ஆக்குபைட் பண்ணணும்னு நினைக்கிறா. இது வந்து காஷ்மீர் வந்து தனி நாடா வந்து உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில பாகிஸ்தான் ஈடுபட்டு வருதா சார்? எப்படி சார் இது?
அதாவது எப்படின்னா, இது வந்து முதலையே அங்க இருந்த பண்டிட்ஸ் எல்லாரையும் வந்து அடிச்சு விரட்டினாங்க.
ம்.
அப்பவும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருந்தது, வேடிக்கை பார்த்தது. இப்போ திரும்பி அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளுறதுக்கு பாக்குறாங்க. ஆனா இனிமே நம்ம சைலண்டா இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அங்க இன்டெலிஜென்ஸ் இன்னும் கொஞ்சம் வந்து மல்டிப்ளை பண்ணணும். அதே மாதிரி அங்க லோக்கலா இருக்கிற ஸ்லீப்பிங் செல்ஸ் இருக்கு, ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கு பாருங்க, அவங்களெல்லாம் முதல்ல நடு சந்தியில தொங்க விட ஆரம்பிக்கணும். எவன்லாம் ஸ்லீப்பர் ஸ்லீப்பர் செல்ஸ் சிக்கிறானோ அவங்க வீட்டு வாசல்லையே மரத்தை ஒண்ணு பெருசா நட்டு அங்க தொங்க விடணும் அவங்கள. அந்த மாதிரி பண்ணணும். பயம் வரணும் சார். இப்ப சவுதி அரேபியால போயிட்டு எவனா பண்ண சொல்லுங்க, திருட்டுத்தனம் பண்ண சொல்லுங்க, இல்ல ரோட்ல உட்காந்து நமாஸ் படிக்க சொல்லுங்க, இல்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண சொல்லுங்க, அங்க வச்சு சாப் பண்ணிடுவான். திருடுனா கையை வெட்டிடுவான். யாரையான தப்பான நோக்கத்தோட பார்த்தேன்னா கண்ணை நோண்டி போடுவாங்க. ஏன் அந்த பயம்? அந்த பயத்தினால்தான் அந்த நாட்டுல கிரைம்ங்கிறதே கிடையாது. நீங்க உங்க சாமான ரோட்ல விட்டுட்டு போயிட்டு பத்து நாள் கழிச்சு வந்தீங்கன்னா அங்கதான் இருக்கும், எங்கேயும் எவனும் கை வைக்க மாட்டான். ஏன் அந்த மாதிரி வரக்கூடாது நம்ம ஊர்ல? பயத்தை உருவாக்கணும். மக்களுக்கு வந்து மரியாதை இருக்கணும்னா பயம் வரணும். பயம் இருந்தாதான் மரியாதை வரும். இப்ப ராணுவத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு கட்டுக்கோப்பா இருக்கான, அதுக்கு என்ன காரணம்? பயம் தான். நம்ம சீனியர் ஆபீசர் சொல்றாருன்னா கேட்கணும். கேட்கல தப்பா நடந்தோம்னா நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கும். வேலை போனாலும் போயிட்டு தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அந்த பயம் பயம் இல்லைன்னா எதுவும் நடக்காது. இவங்களுக்கு அந்த பயம் வரணும். அந்த ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி பத்து இடத்துல பாம்பு போடணும். பாகிஸ்தான் உள்ள போய் ஆசிம் முனீர் இருக்காரு, அவனை அடிக்கணும் முதல்ல.
பய
ஐஎஸ்ஐயோட தலைவனை தூக்கணும். இத்தனை பேரை தூக்கினது போறாது, ஐஎஸ்ஐயோட தலைவனை தூக்கணும். அதுதான் பயத்தை உண்டாக்கும். அது பண்ணணும். நம்ம ஏன் பேசாம இருக்கோம் அப்படிங்கறதான் என்னோட வருத்தம். நாளைக்கு சொல்லுங்க, நாங்க எல்லா எக்ஸர்வீஸ் எல்லாம் படையோட வரோம், பார்டருக்கு போலாம், பாகிஸ்தான் உள்ள போவோம், எங்க வேணா போலாம், வாங்க போலாம், நாங்களாம் தயாரா தான் இருக்கோம். ஆனா அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, போட்டு ஒரேடியா முடிச்சிடுவோம். வேலை வேலையே இனிமே பாகிஸ்தான் பத்தி பேச்சு வரக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிடலாம்.
இல்ல சார், இப்போ அந்த பயங்கரவாதிகள் வந்து ஊடுருவ காரணம் எப்படி சார்? உள்ளூர்ல யாராவது சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களா சார் அங்க காஷ்மீர்ல? எப்படி சார் எல்லையில பாதுகாப்பு வீரர்கள் இருக்கும்போது எப்படி தாண்டி வந்திருப்பாங்க சார்?
சப்போர்ட் இல்லாம நடக்காது சார்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் இல்லாம நடக்காது சார். ஸ்லீப்பர் செல்ஸ் இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேக்கி பண்ணிருக்காங்க. அந்த இடத்த சுத்தி வந்திருக்காங்க. டூரிஸ்டா கரெக்டா இருக்கிற இடமா நீ போய் அடிக்கிறன்னா அதுக்கு முன்னாடி உனக்கு உளவு பண்ணிருக்கணும்ல, நீ ரெக்கி பண்ணிருக்கணும்ல, நீ சுத்தி வந்திருக்கணும். அந்த இடத்த யாரோ வந்து பார்த்து கரெக்டா இன்ஃபர்மேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க அடிச்சிருக்காங்க. சோ இதுக்கு நம்ம வந்து தயாரா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ராணுவத்தை பத்தி தப்பா பேசக்கூடாது, அவங்க தயாரா தான் இருக்காங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்காத ஒரு இடத்துல வந்து திடீர்னு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்காதது ஆக்சுவலா. ஆனா நடந்தது மிக கொடூரமான விஷயம், சத்தியமா மன்னிக்கக்கூடிய விஷயமே கிடையாது. உடனடியா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அடிச்சு தூள் கிளப்பணும். அது பண்ணாதான் நமக்கு மரியாதை நிலைக்கும், இல்லைன்னா மரியாதையே இருக்காது.